வெள்ளை பூண்டு இருக்கு.
என்ன வியாபாரமா பண்ணிருக்க? வெள்ளை பூண்டு வியாபாரம்ங்கிற. இங்க பாரு, வரவேற்க வேண்டும். ஏனென்றால் இடம் எம்மிடம், எம்மிடத்து உமக்கென்ன வேலை, எம்மிடத்து உமக்கென்ன வேலை?
என் பேர்ல உம்பக்கு என் பேர்ல உம்பக்கு ஊம்பக்கு என்ன வேலை?
ஏய், நாகரிகமா பேசிக்க.
என்ன ஏன் இடம் ஏன் இடம் ஏன் இடம்ட்டேன்
இடம் ஏன் இடம், ஏன் இடம், ஏன் இடம் யா நிரூபிக்க முடியுமா?
முடியும்.
எப்படி நிரூபிப்ப?
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, புலந்தது புலக்காது, அனைத்தும் அறிந்தது. அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நட்டாயா கிளம்பிருந்தாயா, அங்கு கொஞ்சிலாடு உன்குள்ள பெண்களுடைய செல் நம்பர் தந்தாயா, இல்லை இந்த பிள்ளை நம்பரை வாய்த்தா நீ எனக்கு தந்தாயா, இல்லை ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி விட்டாயா, இல்லை என் இமெயில் ஐடி கொடுத்தாயா, இல்லை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் கொடுத்தாயா?
டேய், ஒரே ஒரு அக்கா உனக்கு கட்டி கொடுத்துட்டு இதையெல்லாம் வேற நாங்க பண்ணி தரணுமோ உங்களுக்கு?
எந்த ஊ இனி என்ன உனக்கு என்ன விளக்க வேணும்?
என்ன இடம் என்ன இடம் இடம்?
இடம் ஏன் இடம், என் இடத்துல என் இடத்துல பேச வேண்டிய வேலை கிடையாது உனக்கு.
நீ ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க.
ஆ
உன் பக்கத்து ஒரு ரசிகர் மன்ற தலைவர் இருக்காருன்ற சிங்காரம் சரியில்லை, உன் ஆள்கிட்ட சொல்லி வச்சிரு. இங்க வா, எப்ப நீ என்னுடைய இடத்தை உன்னுடைய இடம் என்று சொன்னாய நிரூபிச்சு காட்டிட்டா என்ன செய்யற? இடத்தின் பெயர் என்ன? வேலிமலை சாரல். வேலிமலை சாரலுக்கு ஏன் தெரியுமா வேலிமலை சாரல் என்ற பெயர் வைத்தார்கள்?
முனியர்லாம் வேள்வி செய்தால் வெள்ளி மனுஷார் பேர் வந்துச்சு.
வேள்வி என்று யாகம் பண்ணாங்க. நீ பண்ணியா? உங்க அப்பா நம்பிராஜா பண்ணானா? இல்ல உங்க ஆத்தா நங்கை மீன் பண்ணிச்சா? யாரு செஞ்சா? நாங்க செஞ்சோம் வேள்வி. வேள்வி சரி, வேள்வி தான் செய்யல. வேள்வி செய்யறதுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணியா? யாக குண்டலம் அமைச்சு கொடுத்தியா? சுள்ளி பொறுக்கினியா?
என்ன சொல்லி போறீங்களா?
யோ முகர சுள்ளினா விறகுன்னு அர்த்தம். விறகு இது பிறக்கி கொடுத்தியான்னு கேக்குறேன். இல்ல, இப்படி எதுக்குமே செய்யாத பொழுது இடம் ஓ இடம்ன்ற காரணம் என்ன? முனிவர்கள் நாங்கள் வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் வந்து வேள்வி என்ற யாகத்தை செய்ததால் இடத்தின் பெயர் வேலிமலை சாரல். இதுக்கு பேர் தான் ஸ்தல புராணம்ன்றது. கொஞ்சமாச்சும் அடிப்படை அறிவு இருக்கணும், படிக்கணும். எதுவுமே படிக்காம தற்குறி போல் நின்று கொண்டு இடம் ஓ இடம் அறிவு கெட்டவனே. ஏய், யார் அடிக்க வர்ற?
ரொம்ப நேரம் அந்த கொசு இம்சை.
விளக்க தெரிஞ்சுக்கணும். சவடால் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு இடத்துக்குமான தன்மை அது பேர் தான் ஸ்தல புராணம் பேரு. ஏதாச்சும் ஒண்ணு படிச்சிருந்தா தான் தெரியும். படிப்பறிவு சுத்தமா இல்ல, பள்ளிக்கூடம் பக்கம் கூட ஒதுங்குனது இல்ல, சவடால் பேசுற. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு அட இவ்வளவு ஏயா சொன்னனே குன்றக்குடி. ஏன் முருகனுடைய வாகனம் மயில், அந்த மயிலுக்கு சாபம் வைத்து அந்த மயில் குன்றாக குடிகொண்ட மலையே குன்றக்குடி. ஸ்தல புராணம் படிக்கணும். சிவபெருமான் மதுரத்தை கீழே விட்டார். மதுரை விழுந்த இடம் மதுராபுரி என்பது மருவி இன்னைக்கு மதுரை, மதுரை என்பது இன்னைக்கு மதுரை. ஸ்தல புராணம் படிக்கணும். ஏன் வால்மீகி முனிவர் ராமாயணத்தை இயற்றுவதற்காக தவம் முயற்சிக்கின்றார். அப்ப சிவன் வந்து அருள் கொடுத்த பிறகுதான் எழுதப்பட்டது. அவர் அமரும் பொழுது புற்று வளர்ந்ததாலே திருப்புத்தூர் திருப்புற்றூர் என்பது வரை இன்னைக்கு திருப்பத்தூர். ஸ்தல புராணம் கொஞ்சமாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவேன். எதுவுமே படிக்காம ரெண்டு பாட்டை பாடி அதில் ரெண்டு நகைச்சுவை பண்ணிட்டா நீ சொல்ற ஈடு போட முடியுமா? வெக்கமா இல்ல உனக்கு? சோத்தை தானே திங்கிற, அதையும் திங்கிறது இல்லையா? ஆளை பாரு, வந்துட்ட.
ராத்திரி.